அல்லாஹ்வை நம்பணும். நம்ம பல சந்தர்ப்பத்துல செலவழிக்க பயப்படுறது எதுக்கு தெரியுமா? செலவழிச்சிட்டா இல்லா போயிருமோ. அன்பார்ந்தவர்களே, கஞ்சத்தனம் வருவதற்கு முக்கியமான காரணங்கள் ஒன்றுதான், அல்லாஹ்ல ஆழமான நம்பிக்கை இல்லை. நான் கொடுத்தால் அல்லாஹ் தருவான் என்று சொல்றானே, நான் எவ்வளவு கொடுத்தாலும் என்ற ரப்பு தருவான் என்றதை சரியாக நம்பாட்டித்தான் இருக்கிறத கொடுத்தா என்ன நடக்குமோ, லொஸ்டாவிடுவேனோ, பஞ்சம் வந்துருமோ, கஷ்டம் வந்துருமோன்ற பயம் வாரது. இந்த பயம் வந்துட்டா அல்லாஹ் தருவான்ற நம்பிக்கையை நாங்க இழந்துட்டோம்னா கஞ்சத்தனம் என்ன செஞ்சிரும்? தானா வந்துரும். எனவே அன்பார்ந்தவர்களே, சுருக்கம் என்ன தெரியுமா? செலவழித்தல், தர்மம் செய்தல் என்கிற அந்த உயர்ந்த குணம் யாரிடத்தில் இருக்கிறதோ அவன் அல்லாஹுவை சரியாக நம்புகிறான். யாரு கஞ்சத்தனம் உள்ளவனாக இருக்கிறானோ அவன் ஷைத்தானுக்கு பின்னால் போகக்கூடிய மோசமான நிலையில இருக்கிறான் என்பதை புரிந்து கொண்டு எப்பொழுதும் நாங்கள் அல்லாஹுவின் பக்கம் நிற்க வேண்டும். செலவழிக்கின்ற தன்மையை வளர்த்து அல்லாஹ்ட்ட துஆ கேட்கணும், அல்லாஹ்ட்ட துஆ கேட்கணும். செலவழிக்கிற பண்பத்தான், அல்லாஹ்ட மார்க்கத்துக்கு கொடுக்கிற பண்பத்தான், கஷ்டவாளிகளை பராமரிக்கிற பண்பத்தான், கஞ்சத்தனத்தொட்டு பாதுகாத்திருந்து துஆ கேட்கணும். பாருங்க சகோதரர்களே, இந்த செலவழித்தல் என்கிற, தர்மம் செய்தல் என்கிற இந்த நல்ல பண்புக்கு கிடைக்கிற பரிசை பாருங்கள், கஞ்சத்தனத்துக்கு கிடைக்கின்ற சாபத்தை பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், மாமின் யௌமின் யுஸ்பிஹுல் இபாது ஃபீஹி, மனிதர்கள் காலை பொழுதை அடைகின்ற ஒவ்வொரு நாளும், எப்படி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மனிதர்கள் காலை பொழுதை அடைகின்ற ஒவ்வொரு நாளிலும் இல்லா மலக்கானி யன்சிலான், இரண்டு மலக்குமார்கள் வருவார்கள். அர்த்தம் என்னங்க? ஒவ்வொரு நாள் காலையிலும் ரெண்டு மலக்குமார்கள் இந்த உலகத்துக்கு வருவாங்க. நாங்க மலக்குமார்களை பத்தி படிச்சிருக்கிறோம். அவர்களுக்கு அல்லாஹ் சில பணிகளை கொடுத்து வச்சிருக்கிறான். அதுல ரெண்டு மலக்குமார் இருக்கிறாங்க. அங்க ஒவ்வொரு நாளும் காலையில இறங்கி வருவாங்க. அவங்களோட பணி என்ன தெரியுமா? ஃபயகூலு அஹதுஹுமா, அந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் துஆ செய்வார். எப்படி? அல்லாஹும்ம அஅதி முன்ஃபிகன் ஹலஃபா, இறைவா யாரெல்லாம் கொடுக்கின்றானோ அவனுக்கு நீ பிரதியீட்டை கொடுப்பாயாகன்னு துஆ செய்றார். இறைவா நீ கொடுக்கிறவனுக்கு நீ கொடு என்று என்ன செய்றாரு? துஆ செய்றார் ஒரு மலக்கு. வயகூலுல் ஆகர், அடுத்த மலக்கு என்ன சொல்வார் தெரியுமா? அல்லாஹும்ம இறைவா அஅதி மும்சிகன் தலஃபா, கொடுக்காமல் கஞ்சத்தனம் காட்டுகின்ற, கொடுக்காமல் தடுத்துக் கொள்ளுகின்ற அந்த மனிதனுக்கு அழிவை கொடுன்னு பதுவா செய்றார். நஊது பில்லாஹ், நஊது பில்லாஹ். சில மனிதர்களை பார்க்கிறவங்க பெரிய பணக்காரனா இருப்பாங்க, ஒரு கிழமையில லொஸ்டா போயிடுவாங்க. பார்க்கிறோமா இல்லையா சமூகத்துல? போன வருஷம் நோன்புக்கு ஒன்றுக்கு அஞ்சு கஞ்சி கொடுத்தவர் இந்த வருஷம் ஒரு கஞ்சியும் கொடுக்கிற நிலையில இல்ல, லொஸ்ட்.
என்ன காரணம்? நாங்களே என்னடா பெரிய பிசினஸ் தானே பண்ணியிருந்தாரு, இவ்வளவு சுருக்கா லொஸ்ட் ஆவிட்டாரா? இந்த பெரிய பில்டிங்கை வச்சிருந்தவர் இந்த எல்லாத்தையும் வித்து என்ன செய்யறாரு, கூலி வீட்டுல போய் நிக்காரு. நாங்களும் யோசிக்க என்னடா நடந்துச்சு இவருக்கு? அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய உறவுகளே, மிக கவனமாக இருக்க வேண்டும். மலக்குமார்கள் ஒவ்வொரு நாளும் கேட்கின்ற துஆவுக்கு நானும் நீங்களும் சொந்தக்காரர்களாக மாற வேண்டுமா? அல்லாஹ்வுக்காக கொடுக்கின்ற பழக்கம், தர்மம் செய்கின்ற பழக்கம், நல்ல காரியங்களுக்கு செலவழிக்கின்ற பழக்கம் வர வேண்டும். கொடுக்காமல் இருந்தும் கொடுக்காமல் கஞ்சத்தனம் காட்டுகின்ற, சேமிப்புதான் நோக்கம் என்று வாழுகின்ற கஞ்சத்தனம் இருக்குமாக இருந்தால் எந்த நேரத்தில் அந்த மலக்குடைய பதுவா அங்கீகரிக்கப்பட்டு எங்களுக்கு அழிவு வந்து சேரும் என்று சொல்ல முடியாது. எனவே அன்பார்ந்தவர்களே, தர்மம் எங்களை காக்கும், மலக்குமார்களுடைய பிரார்த்தனையை ஒவ்வொரு நாளும் கொண்டு வந்து சேர்க்கும். கஞ்சத்தனம் மலக்குமார்களுடைய சாபத்துக்கு எங்களை ஆளாக்கி அழிவு வரக்கூடும் என்பதை பயந்து தர்மத்தின் மூலம் எங்களுடைய உலக வாழ்க்கையை செழிப்பாக்கிக் கொள்ள நானும் நீங்களும் முயற்சி செய்ய வேண்டும். அன்பார்ந்த